அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி தஆலா வபரகாத்துஹு. இன்றைய பிறை ரமலான் 28 சிறப்பான முறையிலே நாம் நேற்று லைலத்துல் கதரை எல்லோரும் அழகான முறையிலே அமர்ந்து இபாதத் செய்து நல்ல முறையில் சாப்பிட்டு நல்லா வீட்டில எல்லாம் போய் இபாதத் செஞ்சுருப்பீங்க எல்லாம். இன்ஷா அல்லாஹ் நம்மளுடைய துவாக்களை கபூல் செய்து நம்மளுக்கு சொர்க்கத்தை கொடுப்பானாக நான் துவா செய்கிறேன். இன்ஷா அல்லாஹ் வருகிற ஈதுல் ஃபித்ரு தொழுகை 9 மணிக்கு இன்ஷா அல்லாஹ் ஒரு 8:45க்கெல்லாம் வந்துருங்க. ஃபித்ரா காசு நான் இப்போ எல்லாம் கட்டி முடிச்சுட்டேன் நம்ம மக்களுக்கு. நீங்கள் வேணால் பள்ளிவாசலில் தான் போய் கட்டணும். அந்த நாளைக்கு ஒரு நாள், நாளன்னைக்கு இன்ஷா அல்லாஹ் புதன் செவ்வாய்க்கிழமை பெருநாள் நினைக்கிறேன், அப்படியா? அதனால் புதன்கிழமையா? அதனால் செவ்வாய்க்கிழமை லாஸ்ட்டு நம்ம இது அப்படி 30 வந்துச்சுன்னு சொன்னாக்கா திராவி தொழுகை இருக்குது. என்ன சார்? 30 நோன்பு இருந்தால் திராவி தொழுகை இருக்குது. அப்படி இருந்தும் பெருநா திராவிய தொழுகை இல்லாட்டாலும் நம்மளுடைய கூலி பெறும் நாள் அப்படின்னு சொல்கிறது. அதாவது ஈதுல் ஃபித்ருடைய இரவு கூலி கிடைக்கக்கூடிய நாள். அப்போ நீங்கள் வந்தீங்கன்னு சொன்னாக்கா சும்மா ஒரு தேத்தனியும் ஒரு பிஸ்கெட்டையும் வச்சுக்கிட்டு நம்ம ஒரு துவா ஓதிட்டு வர்றவங்க வாங்க. அப்படி டைம் இல்லைன்னா பரவாயில்ல இன்ஷா அல்லாஹ். நிறைய பேர் வீட்டில் சமைக்கிறதுக்கு தான் பார்ப்பாங்க இன்ஷா அல்லாஹ். ஆகையால் இன்னைக்கு தலைப்பு துவா, துவாவுடைய சிறப்பு, துவா கேட்பது, துவாவுடைய இது. நேற்று லைலத்துல் கதிர், இந்த நாள் எப்படி ஒரு டாபிக், நாளைக்கு ஒரு டாபிக் இருக்குது இன்ஷா அல்லாஹ். இப்போ ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லத்துக்கு ரொம்ப பிடித்தமான துவா என்னன்னு சொன்னாக்கா சூரா அல் பக்கரால வசனம் 201 வரும், ரப்பனா ஆத்தினா ஃபித் துன்யா ஹஸன வஃபில் ஆஹிரத்தி ஹஸனத்து வகினா அஸாபன்னார். பல தடவை உஸ்தாத் அதை ஓதி காட்டியிருக்காங்க. துனியாவிலும் ஆகிரத்திலும் எங்களுக்கு சுகபோக வாழ்க்கையை கொடு, மேலும் நரகத்தோடைய தீய நெருப்பிலிருந்து எங்களை பாதுகாத்து. துவா நிறைய இருக்குது. ஆனால் ரசூல்லாவுக்கு நம்ம அவங்களுடைய உம்மத்தினால அவங்களுக்கு பிடிச்ச அடிக்கடி அவங்க ஒரு தொழுகை முடிச்சுட்டு துவாவை இதை கேட்பாங்க. இப்போ துவாங்கையிலங்க துவாங்கிறது ஒரு மூமினுக்கு ஒரு ஆயுதம். இப்போ நம்ம சண்டைக்கு போகிறோம், இப்போ கத்தி எடுத்துகிட்டு போக முடியாது, துப்பாக்கி எடுத்துகிட்டு போனால் தான் சண்டை போட முடியும். கத்தி எடுத்தாங்கன்னா வெட்டி போடுவாங்க, நம்ம துப்புன்னு தொட்டாங்கன்னா முடிஞ்சு போச்சு. ஆனால் ஒரு மூமினுக்கு அல்லாஹ் சொல்றான் குர்ஆன்ல ஆயுதம் துவா. அதே நேரத்தில் அவன் சொல்றான் துவா கேட்காதவன் பிச்சைக்காரன் அப்படிங்கிறான்.
துவா கேட்டேன். துவா நீங்கள் கேட்கலைன்னா நம்மளை வந்து பிச்சைக்காரன்னு சொல்கிறான் அல்லாஹ். நம்ம கேட்கணும். பாருங்க, இன்னைக்கு காலையில் சுபோ தொழுதுட்டு அரை மணி நேரம் தான் ரெஸ்ட் எடுத்தேன். நம்மளுடைய 27லாம் முடிச்சுட்டு ஃபஜர் தொழுது இன்னைக்கு நிகழ்ச்சி ரொம்ப சிறப்பாக இருக்கணும்னு துவா செஞ்சேன். சாவல மீது கரெக்டாக சொல்லிட்டார், 4 நிகழ்ச்சியை சூப்பராக செஞ்சுட்டியே. இதெல்லாம் துவா தான். இந்த அடிக்கடி நம்ம டாக்டர் துவா செய்வார் நம்மளுக்கு. இந்த மாதிரி துவா நீங்கள் கேட்கலன்னு சொன்னாக்கா, அதை துவாங்கிறது வந்து ஒரு மாற்று பலன். விதியை கூட, அதாவது உங்களுக்கு மரணம் நிச்சயம், அது வந்து தவிர்க்கவே முடியாது. அது வந்து என்ன தக்தீர் முப்ரம், மரணம் நிச்சயம். தூங்கையிலையும் போயிடுறாங்க, நடக்கையிலையும் ஹார்ட் அட்டாக்ல போயிடுறாங்க. இப்போ தூங்கிட்டு இருக்கையினால இறந்து போயிடுறாங்க, நான் பார்த்துக்கிறேன். அந்த மாதிரி ஓடிட்டு இருக்கு. அப்புறம் இப்போ ஆஸ்பத்திரிக்கு போகிறாங்க, திடீர்னு போகிறாங்க, அதோட ஆள் வெளியே வர்றதில்லை, என்ன நடந்துச்சுன்னே தெரியலை. இப்படிலாம் பல மாதிரி இருக்கிறனால நம்ம அடிக்கடி ஒரு காலையில் சுபோ தொழுதுட்டு ஒரு துவா செஞ்சோம்னா அல்ல அப்படி ஒரு நாள் அப்படி தள்ளி வைப்பான் நம்மளுக்கு. அதே மாதிரி நம்ம வியாபாரத்தில் துவா செய்யணும், மனைவிகளுக்கு துவா செய்யணும், பிள்ளைகளுக்கு நம்ம துவா செய்யணும். பிள்ளைகள் தகப்பனாருக்கு செய்யக்கூடிய துவா, தாயாருக்கு செய்யக்கூடிய துவா ரொம்ப அப்தல் சொல்லப்படுது பாருங்க. பிள்ளைங்களுக்கு நம்ம எப்படி துவா சொல்றது நம்ம சொல்லி கொடுக்கணும். இறந்த பிற்பாடு பாருங்க, முதல்ல ஒரு ஹத்தம் பாத்தியா ஓதுறோம். பிள்ளைங்க ஓதுற துவா மட்டும்தான் தாய் தகப்பனுக்கு போய் சேருது. ஆனால் நிறைய பேர் அந்த மாதிரி அந்த பிள்ளைங்களை வந்து கூப்பிட்டு நம்ம சொல்லி கொடுக்கறது இல்லை. இன்ஷா அல்லாஹ் உஸ்தாதோடைய பயன் தொடரும். 10 நிமிஷம் இல்லை, 15 நிமிஷம் இல்லை, டயர்டாக இருக்கேன்.
அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. இன்னல் ஹம்துலில்லாஹ் நஹ்மதுஹு வ நுஸல்லி அலா ரசூலிஹில் கரீம், அம்மா பஅத். ஃபகால அல்லாஹு சுப்ஹானஹு வ தஆலா உத்ஊனி அஸ்தஜிப் லக்கும். قال النبي صلى الله عليه وسلم الدعاء هو العبادة. وقال أيضا الدعاء مخ العبادة، أو كما قال النبي صلى الله عليه وسلم. அளவற்ற அருளாளனும் நிகரற்ற அன்புடையவனுமாகிய எல்லா வல்ல ஏகன் அல்லாஹ்வுக்கே புகழெல்லாம். அந்த ஒப்பற்ற உண்மை இறைவனை உள்ளத்தில் உறுதியாக நம்பிக்கை கொண்டு நம்முடைய வாழ்க்கையின் அனைத்து நிலைகளிலும் அந்த ஏகன் நாயனுக்கு அஞ்சி அடிபணிந்து கடமையாற்றி இவ்வுலகிலும் ஆகிரத்திலும் நாம் வெற்றியை பெற்றுக்கொள்ளலாம். இவ்வுலகத்தின் அருட்கொடை, அழகிய வாழ்வின் இனிய முன்மாதிரி, நம் உயிருக்கு இனிய உத்தமர் அண்ணல் முகமது ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் மீதும் அவருடைய வாழ்க்கையை பின்பற்றி வாழ்ந்த பெருமக்கள் இங்கே வந்திருக்கின்ற உங்கள் அத்தனை பேர்கள் மீதும் அல்லாஹ்வுடைய அன்பு அருளும் சாந்தியும் சமாதானமும் கூடிய பேரன்பு மிகுந்திட்ட அன்பு சகோதரர்களே, அருமை சகோதரி, ஒரு அருமையான மிக நெருக்கமான ஒரு தருணத்திலே நாம் அமர்ந்திருக்கிறோம். ஆம், நம்முடைய சூரா HBM மூலம் இந்த 28 நாட்கள் இன்னும் இன்ஷா அல்லாஹ் ரமலான் நாமே தீர்மானிக்க முடியாது. பிறை வந்தால்தான் இஸ்லாத்தை பொறுத்தவரை தொடக்கத்திலேயே நாம் தீர்மானித்து விட முடியாது. பிறையை பார்த்து நோன்பு வையுங்கள், பிறையை பார்த்து நோன்பை துறங்கள் விடுங்கள். அந்த வகையிலே நம்முடைய அன்பு சகோதரர் அற்புதமான மிக ஒரு முக்கியமான தலைப்பு, அதுவும் இந்த நிறைவு நாட்களிலே தந்திருக்கிறார்கள். துஆ, அதை பற்றி விளக்கமும் சொன்னார். துஆ என்றாலே பிரார்த்தனை, அழைத்தல், வேட்டல். துஆ யாரை யார் அழைப்பது, யாரிடம் எதை கேட்பது? படைத்தவனை படைக்கப்பட்ட பொருள்கள், படைக்கப்பட்ட மனித ஜீவன்கள் அழைப்பதுதான் துஆ. ஒருவன் துஆ கேட்கின்றான் என்றால் அவன் தன்னை ஆண்டவனின் அடிமை என்பதை அவன் ஏற்றுக்கொள்கின்றான். அல்லாஹுதான் என்னுடைய எஜமானன், நான் அவனுடைய அடிமை, அதனாலே அவனிடம் நான் கேட்கிறேன் என்று சொல்லி அல்லாஹ்விடத்திலே அவன் கேட்கிறான். அதனாலே அல்லாஹ்வுக்கு மிக விருப்பமான ஒன்று அடியார்கள் கேட்கின்ற துஆ. அடியார் தன்னுடைய அடியார்கள் துஆ கேட்கணும். நீங்கள் துஆ கேட்கவில்லை என்றால் உங்களுடைய நன்மைகள் அழிக்கப்பட்டு போகும், நீங்கள் நினைத்தது நடக்காமல் போகும். குர்ஆன் அழகுபடி சொல்லும். துஆ என்பது மிக முக்கியம். அல்லாஹ் தன்னுடைய ரசூலுக்கு சொல்கிறான், குல் யா இபாதி அல்லதீன, ஓ என்னுடைய ரசூலே, இதா சஅலக இபாதி அன்னி, என்னை பற்றி என்னுடைய அடியார்கள், என் மீது ஈமான் கொண்டிருப்பவர்கள் என்னை பற்றி நான் எங்கே எங்கு இருக்கிறேன் என்று கேட்டால் என்ன சொல்ல வேண்டும்? ஃபஇன்னி கரீப், நான் ஒவ்வொரு அடியானுக்கு மிக நெருக்கமாக இருக்கிறேன். அல்லாஹ் படைத்து விட்டு இங்கு ஓய்வெடுத்துக் கொண்டிருக்கவில்லை. இறைவன் சொல்கிறான் தன்னுடைய தூதருக்கு, நபியே என்னுடைய அடியார்களுக்கு நீர் சொல்லும், ஃபஇன்னி கரீப், நான் அவர்களுக்கு மிக நெருக்கமாக இருக்கிறேன், நான் எங்கு போய்விடவில்லை. ஒரு வசனம் சொல்லி காட்டும், வஹுவ மஅக்கும் ஐனமா குன்தும். மனிதனே, இறை நம்பிக்கையாளர்களே, நீங்கள் எங்கெல்லாம் இருக்கிறீர்களோ அங்கெல்லாம் அல்லாஹ் உங்களோடு இருக்கிறான், உன்னோடு தான். அல்லாஹ் எங்கே என்று கேட்கிறார், உன்னோடப்பா. வஹுவ அவன் மஅக்கும் உங்களோடு, ஐனமா குன்தும், நீங்க எங்க இருந்த போதும், தனித்திருந்த போதும், சேர்ந்திருந்த போதும், தனியாக பயணிக்கின்ற போதும், நீங்க எங்க இருந்தாலும் அங்கே யார் இருக்கிறார்? அல்லாஹ் இருக்கிறார்.
உங்களை விட்டு நான் எங்கும் சென்று விடவில்லை. ஃபைன்னி கரீப், ரொம்ப நெருக்கமா இருக்கிறேன். எந்த அளவுக்கு? உஜீபு தஅவத்த தாஇ இதா தஆனி, என்னை என்னுடைய அடியான் கேட்கின்ற போது அவனுக்கு நான் பதிலளிக்கிறேன். பதிலளிக்கின்ற வகையிலே நான் மிக நெருக்கமாக. நீ கேட்கலாம், நாங்கள் எத்தனையோ முறை அல்லாஹ் அல்லான்னு கூப்பிடுறோம், என்னென்னமோ கேட்கிறோம், பல நாட்களாக பல ஆண்டுகளாக சிலவற்றுக்காக நான் அல்லாஹ்விடத்தில் கெஞ்சி ஒன்றும் தரமாட்டானே, தருவான். அவன் சொல்றான், மூன்று வடிவங்களிலே உங்களுடைய துஆவை அல்லாஹ் கபூலாக்குவான். பாருங்க, சில பேர் பாருங்க, 8 வருஷம் 10 வருஷம் ஆகி கூட அவன் எதிர்பார்ப்பது கிடைக்கணும்னா மனசு நுழைஞ்சு போயிடுது. மனிதன் தானே, சொல்லுங்க, யாரும் இல்லை சொல்லுவோம், என்னடா நம்ம எல்லாம் கேட்டுக்கிட்டே இருக்கோம், நம்ம எல்லாம் தர மாட்டான். மற்ற ஒன்று அவனை கேட்காதவன், அவனை வணங்காதவன், என்னமோ அநியாய அட்டூழியெல்லாம் பண்ணிக்கிட்டு இருக்கான், அவனுக்கு எல்லாமே இப்படி மனித இயற்கை. இது சராசரி மனிதர்கள் இல்லை. அல்லாஹ்வுக்கு தெரியும் யாருக்கு என்ன எங்கே எப்போது எதை கொடுக்க வேண்டும் என்று அவனுக்கு. குழந்தைக்கு ஒரு தாய் சின்ன குழந்தை அடம் பிடிக்கிறது, அது வேணும் உண்டு. குழந்தைக்கு தாய் எல்லாத்தையும் கொடுத்துருமா? கொடுக்க வேண்டிய நேரத்தில் கொடுக்க வேண்டியதான் கொடுக்கும். அல்லாஹ் அப்படி தன் அடியார்களை சோதிப்பான், நல்லவர்களை சோதிப்பான். அநியாயம் பெய்ய அக்கிரமம் பண்ற ஊரை அடிச்சு உடையில போட்டுக்கிட்டு இருக்கிறவன் நீ எல்லாம் விட்டுருவாங்க, பார்ப்போம், என்னமோ அடாதுடியெல்லாம் பண்ணுவாங்க. அவன் ஜாலியா இருப்பான், கவலை இல்லாம இருப்பான், துன்பம் இல்லாம இருப்பான், சோகம் இல்லாம இருப்பான், ஜாலியா. அவன் பேசுறதுதான் துனியாவை பத்தியே பேசிட்டு இருப்பான். அங்க போகணும், இங்கே போகணும், அதை செய்யணும், இதை செய்யணும். இது அவனுடைய சோதனை, அவனுக்கு அல்லாஹ் தந்த சோதனை. எப்போது நீங்கள் அல்லாஹுவை மறக்கின்றீர்களோ அல்லது மறந்து விடுகின்றீர்களோ உங்களுடைய சோதனை நீங்கள் முடிச்சு. அது அல்லாஹ் சொல்லுவான், லா துல்ஹிக்கும் அம்வாலுக்கும் வலா, உங்களுடைய பிள்ளைகளும் உங்களுடைய பணமும் செல்வமும் அல்லாஹுடைய நினைவில் அல்லாஹுடைய திக்கிலிருந்து உங்களை அழித்து விட வேண்டாம். அப்ப இங்க என்ன சொல்றான்? நான் ரொம்ப பக்கத்தில் இருக்க அடியார்களே நாம் சோர்ந்து விடக்கூடாது. அடியார்கள் அவசரப்படாமல் இருக்கின்ற வரைக்கும் அல்லாஹ் என்ன செய்வான்? அடியாருடைய அந்த வார்த்தையை கேட்பான். நம்ம அவசரப்படுவோம். மனிதன் அவசரக்காரன் தான். மறதியானவன் மட்டுமல்ல, தவறு செய்வன் மட்டுமல்ல, மனிதன் அவசரப்படுவான் எப்பவுமே. அது இயற்கை. பரபரப்பாக இருப்போம், பறந்துகிட்டே இருப்போம், நடக்கவே மாட்டோம். இது மனிதன் இயற்கை. என்ன பாருங்க வாழ்க்கை. அப்ப இந்த அல்லாஹ் என்ன சொல்றான்? மனிதன் அவசரப்படாமல் இருக்கின்ற வரைக்கும் அல்லாஹ் சோதிப்பான். நீ எந்த அளவுக்கு இவன் பொறுமையா இருக்கிறான், நம்மளை திட்டுறானா, ஏசுறானா, நம்ம மேல நம்பிக்கை இழந்துடுறானா, நிராசை ஆயிடுறானா. அப்போ அந்த நேரத்தில் நம்ம ரொம்ப கவனமா இருந்துக்கணும். துஆக்கள் எந்த வடிவங்களிலும் என்ன செய்ய முடியாது, அல்லாஹ் தட்ட மாட்டான். அவன் சொல்றானே, இன்னல்லாஹ யஸ்தஹி ஐ யுத்ரக எல்லாம் தஆ.
தன்னிடம் ஏந்திய கரங்களுக்கு எதுவுமே கொடுக்காமல் அவனை சும்மா விடுவதற்கு அல்லாஹ் வெட்கப்படுகிறான். அல்லாஹ் பாருங்க, ஏன் அதை எப்படி வெட்கப்படலாம்? நீ படைச்சவங்க, நாங்க உன் அடியார்கள், நீ தர்றது தராது உன்னுடைய உரிமை. அப்ப ஒரு நல்ல ஒரு வசதி வாய்ப்புள்ளவங்கள்ட்ட போய் ஒரு தேவையுள்ளவர் போய் கேட்கிறாரு, அவர் வசதி இருந்து கூட என்ன செய்யல தராட்டி அவர் எப்படி, அவர் இல்லை, அவருடைய பணம் தர்மத்துக்கு பயன்பட பாழாகும், பல வடிவங்களில் வீணாகும். அப்ப அல்லாஹ் என்ன சொல்றான்? நான் கேட்பானா, அடி அடியானே, உங்கள்கிட்ட நான் வந்தேனடா, பசிக்குதுன்னு வந்தேனடா, என் பசியை தீத்தியா? யா அல்லாஹ், என்னடா கேட்டா எனக்கு தாகமா இருக்கியா, தண்ணி குடுறான்னு கேட்டேன் குடுத்தியா? எனக்கு போட்டுக்கிற சரியா ட்ரெஸ் இல்லைன்னு கேட்டேன் நீ குடுத்தியாடா? அடியார் தீர்ச்சி பண்ண, உனக்கு பசியா தாகமா, உனக்கு தேவையா? ஆமா, நீ இருக்கின்ற போது உன்னி கடையிலோ கல்லாவிலோ உன் வீட்டிலோ இருந்த போது பயணத்திருந்த போது ஒரு ஏழை வந்து கொண்டு கேட்டானே, பசி என்று கேட்டான், ஒரு தேவையுள்ளவன் கேட்டானே, நல்ல காரியத்துக்கு கேட்டானே, அவனுக்கு நீ கொடுத்திருந்தால் அவனுடைய பசியை நீ தீர்த்திருந்தால் என் பசியை தீர்த்திருப்பாய். இங்கே நாம் பார்க்க வேண்டும். துவா என் அடியான் கேட்கணும். அல்லாஹ் விரும்ப ஒரே வார்த்தை என்ன அழகா சொல்ல ரசூலுல்லாஹ் சொன்னாங்க, அது துஆ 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 இல்ல, ஹுவல் இபாதா, அதுவே ஒரு இபாதத்து. துஆ என்பது அதுக்காக என்ன உட்கார்ந்து கூட்டமா அப்படியா இல்லை, அவன் அவன் தன் மனசுல உள்ளதை அல்லாஹ் தனியாக தனிப்பட்ட முறையில் உள்ளத்தோடு உள்ளமா என்ன செய்யணும், அல்லாஹ் கேட்கணும். துவாண்ட உடனே பெரிய ஆளுகளை கூட்டிக்கிட்டு 10 பேரை கூட்டி அதெல்லாம் இல்லை, அது அது வேற சும்மா சடங்கு, ஒரு சம்பிரதாய உலக மரபு வழக்குகள். உங்களுடைய குரலை அல்லாஹ் கேட்க வேண்டுமா? உங்கள் உள்ளத்தோடு அல்லாஹோடு பேசுங்கள், உங்கள் இதயத்தோடு இறைவனிடத்தில் நீ முறையிடுங்கள், முனாஜாத்து செய்யுங்கள். அதான் ரொம்ப முக்கியம். அடியார்கள் மனம் உடைந்து விடக்கூடாது. அல்லாஹ் என்ன செய்வான்? அடியார்கள் கேட்பதை தட்டவே மாட்டான். ஒன்று, அதற்கு அதை வந்து கொஞ்சம் தாமதமாக தருவான், சோதிச்சு கொடுப்பான். அல்லது அடியானுக்கு ஏற்படவிருக்கின்ற ஒரு ஆபத்துகளை இந்த துவா மூலமாக என்ன செஞ்சிருவான், அல்லாஹ் தட்டி நீக்கிடுவான். அல்லது மறுமையில் என்ன செய்வான், இவன் நன்மை பதிவேற்களை ஏற்றிடுவான். அதனாலதான் அல்லாஹ்வுடைய மார்க்கம் நமக்கு ரொம்ப உதுஊனி அஸ்தஜிப் லக்கும், என்னை நீங்கள் கூப்பிடுங்கள். துஆ என்பது யார்கிட்ட கேட்கணும்? அல்லாஹ்விடம் மட்டும் தான் கேட்க வேண்டும். அங்கே இங்கேயும் போய் கபூர்கள் அதிலே அவற்றை இவற்றையும் போய் முடிச்சு துஆவில் ஷிர்க் வந்து விடும். ஏன் துஆ என்பது நீ எஜமான, நான் உன் அடிமைங்கிறத நிரூபிப்பது. நீ எல்லா இடத்துலையும் போனீண்டா, கண்ட கண்ட இடத்துல போயிட்டு கையேந்திக்கிட்டு இருந்தீங்களா, அப்ப அல்லாஹ் இல்லையா உனக்கு? அல்லாஹ் ஓடிட்டானா? சிந்தித்து பாருங்க.
நன்றாக சிந்திக்க வேண்டும். அல்லாஹ் வந்து ரொம்ப கோபப்படுறான். துவாவிலே பலர் ஷிர்கை கலந்து விடுகிறார். துவா கேட்போம். அல்லாஹ்விடம் மட்டும்தான் உன்னுடைய கோரிக்கை. ஈயாக்க நஅபுது வ ஈயாக்க நஸ்தஈன்.
வையாக்க நஸ்தஈன்.
உன்னையே வணங்குவன், உன்னைத்தான் வணங்குவோம், உன்னிடம்தான் உன்னிடமே நாங்கள் உதவி இருப்போம், வேற எவன்ட்ட நினைச்ச மாட்டோம். உலக இது அது வேற விஷயம். அல்லாட்ட ஆகிரத்தில் பல நம்மளுக்கு ஏற்பட்ட பிரச்சனைகள் அல்லாஹ் ரசூலுல்லாஹ் சொல்லையா, நீ போட்டிருக்க செருப்பு இருக்கே, இந்த செருப்புடைய வாறு அருந்து விட்டால் கூட என்ன செய்ய அல்லாட்ட செருப்பு வாறு அருந்து அல்லாட்ட கேட்கணும்.
என்று துஆ கேளு.
செருப்பு தைக்கிறவன் இருக்கிறான், தூக்கி போட்டு வேற செருப்பு வாங்கிடலாம். என்ன மீனிங் தெரியுமா? அந்த துன்பத்தை கூட முதல்ல எவன்கிட்ட யாருக்கு முதல்ல சொல்லணும். உன்னை காசு இருக்கலாம், போட்ட வசதி வாய்ப்பு இருக்கலாம், முதல்ல அவன்கிட்ட சொல்லிவிட்டு என்ன செய்ய, அது அடுத்த முசீபத்துக்கு போய். இந்த முஸ்லீம்கள் மிகப்பெரிய தவறு செய்கிறார்கள். அழைப்பதாயின் அல்லாஹ்வை அழை, கேட்பதாயின் அல்லாஹ்விடம் கேள். ஹதீஸ் குர்ஆன் பழம். ஆனால் பல மற்ற விஷயங்களிலே மூழ்கிவிட்ட காரணத்தினாலே இப்படி சொல்லப்படக்கூடிய செய்திகளை எல்லாம் தூக்கி வச்சு அவங்க எதில் இருக்காங்களோ அது. பழங்காலத்தி அரபுகள் சொல்லப்பட்டது, டேய் இல்லப்பா, ஏன் எங்க அம்மா எங்க பாட்டன் பூட்டெல்லாம் இப்படித்தான் இருந்தா அதுதான் நான் இருப்பேன். ஏன்னா அவளுக்கும் அவங்களுடைய ஆபாவுக்கெல்லாம் அதாவது உன் பாட்டை முட்டா பையனா இருந்தாலும் அதை அப்படி இருப்பியாடா? அடே அல்ல குரான் கேட்கிறான், உன் பாட்டை அறிவு கெட்டவனா இருந்தாலும் அதை செய்வியா உன் பூட்டை? இன்றைக்கெல்லாம் விடாப்பிடியாக பிடித்துக் கொண்டு அல்லாஹ்வை மறந்துவிட்டு இதன் விளைவுகள் இப்ப தெரியாது, ஆகிரத்தில் தெரியும். அவனுடைய வாழ்க்கையின் விளிம்பில் அவன் சக்கராத்தில் கிடக்கின்ற போது அவனுடைய நாவில் கலிமா நடமாட முடியாமல் போகின்ற போது, யாரை நீ நினைச்ச, யார்கிட்ட நீ கேட்ட, போ அங்க போ. சரி நான் அல்லாட்டையும் கேட்கிறேன் அங்கேயும் கேட்கிறேன். அட இது என்ன இதை சிறுக்குங்கிறது. அல்லாட்டையும் கேட்பாரா அங்கேயும் போய் கேட்பாரா? இல்லை சகோதரர், இஸ்லாம் ஒரு தெளிவான ஒரு சத்திய மார்க்கம் இஸ்லாம். ஆனா இன்னைக்கு முஸ்லீம்கள் இஸ்லாத்தை என்ன செய்ய முடியல. அவங்க நினைச்சிருக்காங்க அதே இஸ்லாம் நினைக்கிறாங்க. அவங்க எதுல இருக்காங்களோ, எதை கடைபிடிக்கிறாங்களோ, என்ன நினைப்புல இருக்காங்களோ அதே இஸ்லாம். அல்லாஹ் குர்ஆன், அல்லாஹ் ரசூல், இமாமுகள் அவங்க சொன்னா தூக்கி போடுறாங்க, சஹாபாக்களை தூக்கி போடுறாங்க. நான் என்ன நினைச்சேனோ அதான் இஸ்லாம். நீ பெருமாளை பாருங்களேன். அதனால அவருடைய மனசுல மாற்றம் ஏற்படாது. ஏன்னா மாற்றம் வருமா? எவ்வளவு நசீஹத்து பயான் அதை கேட்டா வருமா சொல்லுங்க பாப்போம். ஏன் அவங்க என்ன இருக்காங்க, அதுலேயே உறைஞ்சு போயிட்டாங்க.
மூட நம்பிக்கை.
மூட நம்பிக்கை உறைஞ்சு போயிட்டாங்க. இந்த அல்லாஹ் வந்து ரொம்ப கண்டிக்கிறாங்க மற்ற மக்களை. அவங்க இருப்பாங்க, நம்ம அல்லாஹ் நம்பி இருக்கிறோம். அல்லாஹ் வந்து தன்னை, அதாவது ஒரு மனைவி தன் கணவனுக்கு தருகின்ற இடத்தை வேறு எவனுக்கும் தரமாட்டாள். அந்த மாதிரி ஒரு ஈமான் வரும். அல்லாஹ்வுக்கு தந்த இடத்தை நீ யாரும் கொடுத்துடக்கூடாது.
வர்றவங்களை உபசரிப்பாங்க, விருந்து கொடுப்பாங்க, அது கொடுப்பாங்க. கணவனுடைய அந்தஸ்துக்கு ஏற்ப யாரையும் என்ன செய்ய மாட்டாங்க, மதிக்க மாட்டாங்க. நம்ம மூமின் அப்படித்தான். இஸ்லாத்தை பற்றி இப்படித்தான் சொல்லப்படுது. என் அருமை பெருமக்கள், அதனால் இந்த துவாவத்து பற்றினா ஒரு கடல் போல நாம் அதை வந்து இதை ரொம்ப அப்படி தலையை கவுந்துட்டீங்க, எல்லாம் எப்படி சோர்ந்து கிடக்குறீங்க, எப்படா ஆளை விட்டா முதலே சொல்லிட்டேன், அது உஸ்தாத் கொஞ்சம் வேகமாக அடிச்சு விட்ருங்க உஸ்தாத். அப்போ இன்ப சொல்லிட்டு அதுக்காக தான் என்ன சின்ன சின்ன சுறாக்களை கொஞ்சம் என்ன அடிச்சு விட்டாச்சு. என்ன செய்வார்? எல்லாம் ஏற்றுக்கிறான். ஏன் மனிதர் நிலைமை அப்படின்னு இங்கே வந்து நான் பேச போதான் என் முகத்தை பார்க்கணும், நான் பார்க்க முடியாத அளவுக்கா போச்சு. இந்த உஸ்தா உஸ்தா நீங்கள் நேரம் பார்க்குற போது ஃபோட்டோ உங்க முகம் அழகா இருக்கு அப்படிங்கிறாரு ஒரு. ஏயா நான் வந்து எடுத்தோன்னு எல்லாம் தலையை கவுந்து இதெல்லாம் தலையெழுத்தே என் நிலைமை இப்படி போச்சு. அவர் பேச சொல்றாரு, பேச அல்லாஹ் பேச வைக்கிறான். நீங்க உற்சாகம் பண்ண எனக்கு என்ன வரும் சொல்லுவாங்க, இதெல்லாம் இந்த வேற யாருக்கா போய் சேர்ந்து இருக்கா நம்ம பேசுற வேற ஒன்றும் இல்லை. இங்கே சின்ன பையன்லேருந்து பெரிய எல்லாரும் தலையை கவுந்துட்டீங்களப்பா.
நோன்பு கலப்பு.
நோன்பு கலப்பா என்ன, நீங்க இந்த நோம்புல இருந்து கலையக்கூடாது. ரசூலுல்லாஹ் வந்து இந்த 10 நாட்கள் ரொம்ப ஃப்ரெஷ்ஷாக உற்சாகமாக இருப்பாங்க, யாரும் உறங்க விட மாட்டாங்க. வீட்டுல தாய்மார் என்ன செய்யறாங்க தெரியல, அப்படி கவுந்தடிச்சு படுத்தாலும் படுத்திருப்பாங்க, சொல்ல முடியாது. ஏன் திரை இருக்குல்ல அவங்களுக்கு, ரொம்ப வசதியா போச்சு. என்ன நேரம் அதாவது இதான்
சிரிக்கிறான், சிரிப்பு வருது, அப்போ உற்சாகமா இருக்கு.
இல்லை இப்ப சொல்ல போறது நீங்களே முடிக்கிறது இப்ப தானே முடிக்கிறது எல்லாரும். இந்த முத்துல இருந்து எல்லா பேரும் அப்படி கீழே நான் யாரு முகத்தை பார்க்கறதா, தலையை பார்த்துக்கிறதா, இந்த சரிதான் நம்ம பார்க்குறாரு. இதை இயற்கை நம்ம என்ன செய்யணும் சொல்லுங்க. அப்புறம் நம்ம மனுஷன் தானே செய்யணும், பலவீனமானவங்க தானே, மறைந்து விடுறது தான். ஆனால் சத்தியத்தை நீங்கள் தெரிஞ்சுக்கணும்.
இந்த உலகம்
ஃப்ரெஷ்ஷாக என்ன என்ன
பிரியாணி
இல்லை இல்லை உண்ணாகும் போது அப்படித்தான்.
அப்போ
உண்ட மயக்கம் தொண்டனுக்கும் வாங்க. இதெல்லாம் யாரும் தொண்டர்கள் யாரும் இல்லை, தலைவர்களாக தான் இருக்காங்க. என்ன செய்யறாங்க பார்த்தீங்களா? ஏ பாரு, இவ்வளவு வயசாகியும் எவ்வளவு உற்சாகமா இருக்கா பார்த்தீங்களா? அப்ப ஏன் அவரை பார்த்தா நீங்க என்ன செய்ய உங்களுக்கு சரிப்படுத்திக்கிறது இல்லையா? விடிய காலம் 3, 3:30 மணி 4 மணி வரைக்கும் சுபு தொழில் அரை மணி நேரம் படுத்துட்டு அப்படி நான் சொன்னல பரவாயில்ல மனுஷன் ஓட மாட்டான்னு யாரை சொன்ன நீங்க?
ஜெர்மன் மிஷின், German machine.
பார்த்தீங்களா? ஹிட்லர் கண்டுபிடிச்ச மிஷின் இது
Japan.
இல்லை, ஜப்பான்ல ஜெர்மன் தான்.
German.
அதாவது என்ன பார்த்தீங்களா உங்களுக்கு எவ்வளவு பார்த்தீங்களா விட்டா பிச்சு திட்டுறாங்க உங்களுக்கு. சரி, அதான் ரொம்ப சந்தோஷம். இப்போ பார்த்து இப்போ எவ்வளோ ஹாப்பியாக இருக்கு பார்த்தீங்களா? உற்சாகப்படுத்து போகும்போதாவது இங்கே உற்சாகம் போய் சேருங்க. என் சகோதரனே, இந்த 28 நாட்கள் என் அன்பு சகோதரர்கள் தந்த இந்த தலைப்பில் அது எல்லாமே பதிவு பண்ணப்பட்டு நம்ம நோக்கம் வந்து ஏதாவது இஸ்லாத்தை நம்ம தெளிவுபடுத்தணும் உலகத்தில். சும்மா இஸ்லாம் என்பது மற்றவங்களை வந்து குஷிப்படுத்திட்டு சந்தோஷப்படுத்திட்டு போகிறது இல்லை. சும்மா அவங்கவுங்களுடைய மனது விருப்பத்துக்கு ஏற்ப மார்க்கத்துக்கு எது இஸ்லாம் வந்து ஃபாலோ பண்ணுறது அவங்க அவங்க விருப்பத்தை பொறுத்து. இஸ்லாம் சொல்லிச்சுல ஃபமன் ஷா ஃபல்யுமின் ஃபமன் ஷா, விரும்பினா ஏற்றுக்கப்பா, இல்லையா விட்டு போட்டு போய்கிட்டே குர்ஆன் எடுத்து பாருங்க.
இஸ்லாம் வந்து யார் விரும்பும்? ஆனால் உங்களை போன்ற நல்ல உள்ளங்கள் ஏன்னா உண்மையிலே உங்களுடைய அந்த உற்சாகம் மாஷா அல்லாஹ். அல்லாஹு தஆலா என்னால் நம்முடைய துஆ கபூல் செஞ்சு ரப்புல் ஆலமீனே இந்த மக்களை ஏற்றுக்கூடிய அல்லாஹ். உனக்காக வேண்டி இவ்வளவு நேரம் விழித்திருந்து என்னுடைய அருமை சகோதரிகள், அன்பு சகோதர பெருமக்கள் எல்லாம் அல்லாஹ்வே இதை கண்ணியப்படுத்தியிருக்காயா அல்லாஹ். யார் யாரெல்லாம் இங்கு வந்து இதற்கு பல வடிவங்களிலே உதவினார்களோ அவர்களுக்கெல்லாம் எல்லா சிறப்பும் யா அவருடைய நாட்டங்களை கபூலாக்கியா அல்லாஹ். சோதனைகளை விடவிடவையா அல்லாஹ். நலமும் வளமும் ஆரோக்கியமும் சிறப்பும் கொடுத்து இவர்களுடைய பிள்ளைகளும் யா அல்லாஹ் சிறப்பாக இருக்க இம்மை மறுமையினுடைய மகத்தான வெற்றிகளை தந்துவிடியா அல்லாஹ். ரப்புல் ஆலமீனே இவர்களுடைய தேவைகள் என்ன என்பதை அறிவாயா அல்லாஹ். இவர்களுக்கு எவ்வளவோ நோய் நொடிகள் நொம்பலங்கள் இருக்கிறது யா அல்லாஹ், தீர்த்து விடியா அல்லாஹ். உன்னை இல்லாமல் உன்னை தவிர நாங்கள் யார்கிட்டடா கேட்ட போகிறோம்? ரப்பனா ஆத்தினா ஃபித் துன்யா ஹஸனா வஃபில் ஆখিরাতি ஹஸனா வகினா அஸாபன்னார். ரப்பி இர்ஹம்ஹுமா கமா ரப்பயானி ஸகீரா. வஸல்லி அலா நபி முஹம்மது வ ஆலிஹி வ ஸஹாபி அஜ்மாயின். வல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். ஸல்லல்லாஹு அலா முஹம்மத் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். ஸல்லல்லாஹு அலா முஹம்மத் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். ஸல்லல்லாஹு அலா முஹம்மத் யா ரப்பி ஸல்லி அலைஹி. அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.